விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் மூலமாகத்தான் பயங்கரமாக ஃபேமஸ் ஆனாங்க. இவங்க ஒரு பிரபல பின்னணி பாடகியின் மகளும் கூட. ஸோ அதனாலே வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிது. ஸோ பாடல் மூலமாக தன்னை வந்துட்டு ஒரு இடத்துக்கு நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா சினிமாவில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. டான் படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு காமெடி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. பட் இதுக்கப்புறமா வந்துட்டு காமெடி கதாபாத்திரம்லாம் எனக்கு தேவையில்லை, நான் ஹீரோயினாக நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாடலுக்குன்னு வந்தால் வெறும் பாட்டு மட்டும் தான் பாடணுமா, ஏன் நடிக்கலாம் கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. மேலும் கவர்ச்சி தான் காட்டி நான் படம் வாய்ப்பு வாங்கணும்னா எப்போ பயங்கரமாக கவர்ச்சி காமிச்சிருப்பேன், எனக்கு அது அவசியம் கிடையாது, தேவைப்பட்டால் நான் கவர்ச்சி காட்டுவேன். இப்போ நான் வந்துட்டு படத்தில் நடிக்கிறதுல பிஸியாக இருந்து வந்துகிட்டு இருக்கேன். ஸோ அந்த படத்துக்கு தேவைப்பட்டா, அந்த கதைக்கு தேவைப்பட்டா கவர்ச்சியாக நடிப்பதற்கு தயார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் கவர்ச்சியான புகைப்படங்களையும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இவங்க காமெடி ட்ராக்லேயே போனால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பட் அதை தாண்டி இவங்க வந்துட்டு ஹீரோயினாக நடிக்கணும், கவர்ச்சியாக நடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றத உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை